Change your mind set. தொடர்ந்து முன்னேறுங்கள், முயற்சி செய்யுங்கள். அமெரிக்க ஜனாதிபதி
கால்வின் கூலிஜ் பற்றி.
உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் நிறைய தெரியாது. ஆனால் இவருடைய பேச்சு சிலவற்றை நான் படித்திருக்கின்றேன். அது நமது ஆன்மீக அறிஞர்களின் கூற்றை ஒட்டி இருந்தது. ஆனந்தத்தை தந்தது, ஆச்சரியத்தை தந்தது, ஆவலை கூட்டியது. அவர் கூற்றை பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன், ருசித்தேன். பருக வேண்டிய தேனாக உங்களுக்கு பகிர்கின்றேன். கால்வின் கூஜினின் நன்றாக சிந்தித்து பேசக்கூடியதை தெளிவாகவும் சுருக்கமாகவும் சூப்பராகவும் நமக்கு ஆஃபராகவும் தந்த வார்த்தைகளை இயல்பாய் கேளுங்கள். இதோ, தொடர்ந்து முயல்வது என்பதன் இடத்தை வேறொன்றும் பிடிக்க முடியாது. அது திறமையால் முடியாது. வெற்றி பெற முடியாத திறமை படித்த மனிதர்கள் உலகத்தில் நிறையவே இருக்கிறார்கள். அது மேதைகளால் முடியாது. வெற்றி பெற முடியாத, பயனடைய முடியாத மேதைகள் பலர் இருக்கிறார்கள். கல்வியால் மட்டும் அது முடியாது. படித்த குழப்பவாதிகள் உலகத்தில் நிறைந்திருக்கிறார்கள். மன உறுதியும் தொடர்ந்த முயற்சி மட்டுமே சர்வ சக்தி வாய்ந்தது. தொடர்ந்து முயற்சி செய் என்ற கோஷத்தை மட்டுமே மனித இனத்தின் பிரச்சனைகளை தீர்த்து இருக்கிறது. இனியும் அதுதான் தீர்க்கும். வாவ், என்ன அருமையான வார்த்தைகள், வாக்கியங்கள். இதை இயல்பாய் கேளுங்கள், ஈர்த்து கொள்ளுங்கள், இன்பமாய் வாழுங்கள். எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடிய பொக்கிஷம் பொதிந்து வைத்து கொள்ளுங்கள். இது இதமானதுதான், இனிமையானதுதான்.